நடிகை மாதவி பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளவும். ரஜினிகாந்த் சிரஞ்சீவியுடன் நடித்த அசத்திய கண்ணழகி மாதவி இவர் இப்போ எப்படி இருக்காங்க பாருங்க. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் மற்றும் கன்னட மொழிகளில் நடிகையில் ஸ்ரீதேவிக்கு இணையான புகழோடு வலம் வந்தவர்தான் இந்த மூத்த நடிகை மாதவி ஆவார். தனது 14 வயதிலேயே திரைத்துறையில் அறிமுகமாகி வெகு சில ஆண்டுகள் மட்டுமே நாயகியாக பயணித்தவர் இவர். புகழின் உச்சியில் இருக்கும் காலத்திலே இவர் சினிமாவை விட்டு விலகிய நடிகைதான் மாதவி ஆவார். இவர் திரைத்துறைக்கு வருவதற்கு முன்பாகவே பல மேடைகளில் தனது பரதநாட்டிய கலையை அரங்கேற்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. 1970களில் இறுதியில் தொடங்கி 1980களில் இறுதி வரை டாப் நாயகியாக வலம் வந்த வெகு சில நடிகைகளில் மாதவியும் ஒருவர் என்பார் குறிப்பிடத்தக்கது. மேலும் கடந்த 1976ஆம் ஆண்டு தெலுங்கு மொழியில் வெளியான ஒரு திரைப்படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமானவர்தான் மாதவி ஆவார். ஹிந்தியில் கடந்த 1989ஆம் ஆண்டு பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளியாகி மெகா ஹிட்டான கமலின் ஏக் துஜே கேலியே திரைப்படத்தின் மூலம் பாலிவுட் உலகில் அறிமுகமானவர் இவர். ஹிந்தி, தெலுங்கு மட்டுமல்லாமல் கன்னடம் மற்றும் மலையாளம் உள்ளிட்ட மொழிகளிலும் பல திரைப்படங்களில் நடித்துள்ள மாதவி 1979ஆம் ஆண்டு முதல் 1982ஆம் ஆண்டுக்குள் 5 மொழிகளில் 30 மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து சாதனை படைத்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கவர். மேலும் இவர் திரைத்துறையில் பயணித்து வந்த அதே நேரம் ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்டிருந்தவர் நடிகை மாதவி. சுவாமி ராமா என்பவரின் சிஷியராக இருந்து வந்தாராம். அப்போது கடந்த 1995ஆம் ஆண்டு சுவாமி ராமா மூலம்தான் சர்மா என்பவருடைய அறிமுகம் இவருக்கு கிடைத்ததாம். சர்மாவும் சுவாமி ராமாவின் சீடர் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த சந்திப்பு காதலாக மாற 1996ஆம் ஆண்டு பிப்ரவரி 14ஆம் தேதி காதலர் தினத்தன்று இவர்களுக்கு திருமணம் நடந்து முடிந்தது. தற்போது நியூ ஜெர்சியில் தனது கணவர் மற்றும் 3 பெண் குழந்தைகளோடு அவர் வாழ்ந்து வருகிறார் என்பதும் சொல்லப்படுகிறது. மேலும் தமிழில் கடந்த 1990ஆம் ஆண்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான அதிசய பிறவி என்கிற திரைப்படத்தில் ஒரு பாடலுக்கு மட்டும் தோன்றியிருப்பார் நடிகை மாதவி ஆவார். அதன் பிறகு மலையாளம், ஹிந்தி, தெலுங்கு மற்றும் கன்னட மொழிகளில் 1995ஆம் ஆண்டு வரை நடித்து முத்து வந்த மாதவி தனது கணவரை மணம் முடித்த பிறகு திரை வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.